இரவு நேரம். அக்னிபுரி நகரம். மழை சத்தம், மின்னல் வெட்டும் ஆகாசம். இந்த நகரம் அமைதியாக தெரிந்தாலும் நிழல்களில் ஒரு பயங்கரம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு உயரமான கட்டிடத்தின் உச்சியில் கருப்பு நிற உடையில் ஒருவர், மாயாவி. மாயாவி மனசுக்குள், இன்னொரு இரவு, இன்னொரு போராட்டம். கீழே மக்கள் கூட்டம். திடீரென வெடிப்பு. மக்கள், ஆ, ஓடு! தீயின் நடுவில் ஒரு பிரம்மாண்ட உருவம். கர்ணன். அரக்கன் போல சக்தி வாய்ந்த உடல், கண்களில் தீப்பொறி. கர்ணன், அக்னிபுரி நகரமே, இன்றுடன் உன் முடிவு ஆரம்பம். கர்ணன் கையை உயர்த்துகிறான். தீ அலை நகரம் முழுக்க பரவுகிறது. அவன் சாதாரண மனிதன் அல்ல. தீயின் சக்தி அவனுடைய ஆயுதம். கட்டிடத்தின் உச்சியிலிருந்து மாயாவி குதிக்கிறான். மாயாவி, கர்ணன், உன்னை நிறுத்த நான் வந்துவிட்டேன். மாயாவி மறைவு சக்தி பயன்படுத்துகிறான். ஒரு நொடியில் காணாமல் போகிறான். கர்ணன் சிரித்தபடி, மறைந்து போராடும் கோழையா நீ? திடீரென பின்னாலிருந்து தாக்குதல். வாம்! கர்ணன் கர்ணன் தீயால் தாக்குகிறான். பூஷ்! மாயாவி தப்பித்துக் கொண்டு, அவன் சக்தி அதிகம், நேரடி சண்டை ஆபத்து. கர்ணனின் கடந்த காலம். ஒரு விஞ்ஞான ஆய்வகம். இளம் கர்ணன் சோதனைக்கு உள்ளாகிறான். விஞ்ஞானி, இந்த தீயாற்றல் உன்னை கடவுளாக்கும். சோதனை தவறுகிறது. ஆய்வகம் வெடிக்கிறது. அந்த நாளில்தான் கர்ணன் ஒரு மனிதனாக இருந்து அரக்கனாக மாறினான். மாயாவி ஒரு பழமையான கோவிலுக்குள் செல்கிறான். மாயாவியின் சக்தி விஞ்ஞானம் அல்ல, அது ஒரு மர்மம். ஒரு பழமையான தாயத்து, அதிலிருந்து ஒளி வெளிப்படுகிறது. மாயாவி, என் சக்தியின் எல்லை இதுதான். இதை முழுமையாக பயன்படுத்தினால் நான் கூட. எரியும் தொழிற்சாலையில் கர்ணன் நின்று கொண்டிருக்கிறான். கர்ணன், மாயாவி, இன்று உன் முடிவு. மாயாவி முழு சக்தியுடன் வெளிப்படுகிறான். மறைவு சக்தி மோதல். சால்! கர்ணன் வீழ்கிறான். ஆனாம் சிரிக்கிறான். கர்ணன், நீ என்னை தோற்கடிக்கலாம், ஆனால் தீ அழியாது. காலை நேரம். நகரம் மீண்டும் அமைதியாகிறது. மக்கள், மாயாவி வாழ்க! மாயாவி நிழலில் மறைந்து நிற்கிறான். மாயாவி மனசுக்குள், நான் ஹீரோ இல்லை, நான் காவலன். கர்ணனின் கண்கள் இருளில் திறக்கிறது. விவரிப்பு, இது முடிவல்ல, போர் இப்போதுதான் ஆரம்பம். இருள், முழுமையான அமைதி. அந்த இரவில் கர்ணன் வீழ்ந்தான் என்று எல்லோரும் நினைத்தார்கள். தீக்கனல்கள் மிதக்கும் ஒரு ரகசிய இடம். அங்கே ஒரு உடல் கிடக்கிறது.
கர்ணனின் கண்கள் மெதுவாக திறக்கின்றன. மாயாவி, நான் இன்னும் உயிரோடுதான் இருக்கிறேன். அக்னிபுரி நகரம். காலை. செய்திச் சேனல்கள் அலறுகின்றன. நகரின் பல பகுதிகளில் ஒரே நேரத்தில் தீ விபத்துகள். ஒரு சுவரில் ஒரு புதிய சின்னம், அக்னிவட்டம். இது கர்ணன் ஒருவனின் வேலை இல்லை. நிழலில் நின்ற மாயாவி. மாயாவி மனசுக்குள், அக்னிவட்டம், இது ஒரு குழு. பழைய நிலக்கரி தொழிற்சாலை. உள்ளே தீயை கட்டுப்படுத்தும் இயந்திரங்கள். ஒரு பெண், கண்களில் குளிர்ச்சி. வில்லி. அக்னியா, அக்னியா. கர்ணன் தோற்றான், ஆனால் அவன் சக்தி போதுமானது. கர்ணனின் தீ சக்தி ஒரு புதிய வடிவத்தில் மாறுகிறது. தீ இப்போது அழிவுக்காக மட்டுமல்ல, கட்டுப்பாட்டுக்காகவும். பழைய கோவில். மாயாவி. கிராக். தாயத்தில் விரிசல். மாயாவி, இல்லை, என் சக்தி குறைந்து வருகிறது. ஒரு முதியவர், ரகசிய காவாளர். தாயம் உடைந்தால் நீ சாதாரண மனிதனாவாய். இரவு. நகரம். அக்னிவட்டம் ஒரே நேரத்தில் தாக்குகிறது. மாயாவி போராடுகிறான். ஆனால் தொட். கர்ணன் மீண்டும் தோன்றுகிறான், இப்போது அதிக சக்தியுடன். இந்த முறை நீ மறைய முடியாது. கர்ணன் பிளஸ் அக்னியா, இருவர் தாக்குதல். மாயாவி சுவரில் மோதுகிறான். முகமுடி சிதறுகிறது. மக்கள் அதிர்ச்சியில். அவன் மனிதனா? ஒரு குழந்தை மாயாவியை நோக்கி கத்துகிறது. நீ தோற்றாலும் எங்களுக்கு நீ ஹீரோதான். தாயத்தின் உடைந்த துண்டு மீண்டும் ஒளிர்கிறது. சக்தி தாயத்தில் இல்லை, நம்பிக்கையில். மாயாவி, புதிய சக்தி வடிவம். மனிதன் பிளஸ் மந்திரம் இணைந்த சக்தி. இந்த முறை நான் மறைய மாட்டேன். நகரத்தின் கீழே ஒரு பழைய தீ தெய்வம் விழித்தெழுகிறது. அக்னிவட்டம். உண்மையான தலைவர் இன்னும் வரவில்லை.
அக்னிபுரி நகரத்தின் அடியில் பூமி பிளக்கிறது. ஆயிரம் ஆண்டுகளாக அடக்கப்பட்ட ஒரு சக்தி இன்று மீண்டும் விழித்தது. மாபெரும் கண்கள் இருளில் ஒளிர்கின்றன. என்னை அழைத்தவர்கள் யார்? அக்னியா முழங்காலில் விழுகிறாள். அக்னிதேவா, உன் காலடியில் உலகம். கர்ணன் சற்றே பின்னால் நிற்கிறான். முதல் முறையாக பயம். கர்ணன் மனசுக்குள், என்னை ஒரு ஆயுதமா? அக்னிதேவன் முழு உருவத்தில் வெளிப்படுகிறார். தீ, பாறை, தெய்வ சக்தி. மனிதர்கள் என் தீயை திருடினார்கள். இப்போது விலை செலுத்த வேண்டும். கோவில் முதியவர், அக்னி தேவனை கொல்ல முடியாது, அவன் தெய்வம். பழைய சுவரின் குறிப்புகள், ஒரு ஹீரோ தன்னை துறப்பது. முதியவர், அவனை அடக்க ஒரு மனிதன் தன் சக்தியை தியாகம் செய்ய வேண்டும். மாயாவி அமைதி, கண்களில் தீர்மானம். மாயாவி, அப்படியென்றால் அந்த மனிதன் நான்தான். அக்னிபுரி, தீ மழை பெய்கிறது. மக்கள், காப்பாற்றுங்கள். மாயாவி புதிய சக்தியுடன் பாய்கிறான். ஆனால் தீ நிற்கவில்லை. மாயாவி, இது சாதாரண எதிரி இல்லை. அக்னிதேவன் கர்ணனை கைப்பற்ற முயல்கிறான். அக்னிதேவன், நீ என் தீயின் பாத்திரம். கர்ணன் கத்துகிறான், இல்லை, நான் யாருக்கும் அடிமையில்லை. கர்ணன் தீயை கட்டுப்படுத்தி நிறுத்துகிறான். முதல் முறையாக எதிர்ப்பு. வில்லன் ஹீரோவாக மாறுகிறானா? மாயாவி கர்ணன் அக்னிதேவனை எதிர்கொள்கிறார்கள். அக்னிதேவன் சிரித்து, இரு பூச்சிகள் ஒரு தெய்வத்துக்கு எதிரா? மாயாவி தாயத்தை உடைக்கிறான். முழு சக்தி வெளியேறுகிறது. ஷ்ரா! அக்னிதேவன் மீண்டும் பூமிக்குள் இழுக்கப்படுகிறார். அக்னிதேவன், இது முடிவல்ல. மழை. மாயாவி தரையில் விழுந்து கிடக்கிறான், சாதாரண மனிதனாக. கர்ணன் அமைதியாக நிற்கிறான். கர்ணன், நீ என்னை விட பெரியவன், ஏனெனில் நீ தேர்வு செய்தாய். நகரம் மீண்டும் உயிர் பெறுகிறது. மக்கள் அமைதி. ஹீரோ சக்தியால் அல்ல, தியாகத்தால் பிறக்கிறான். இருளில் ஒரு புதிய சின்னம், தீ, பனி. அக்னி முடிந்தது, இப்போது பனி தொடங்கும்.